அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஆண்டின் பொது காலத்தின் இரண்டாவது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இந்த ஞாயிற்றுக்கிழமையானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற நற்செய்தி பகுதியானது யோவான் நற்செய்தி அதிகாரம் 2 இறை வார்த்தை 1-12 வரை கானாவூர் திருமண நிகழ்வானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய திருமுழுக்கை பற்றி சிந்தித்தோம். ஆண்டவரின் மீது ஆவியானவர் இறங்கி வந்து இவரே அன்பார்ந்த மகன் என்று தந்தையாம் கடவுள் கூறியதாக பார்த்தோம். அந்த ஆவியின் அருள் பொழிவோடு, அந்த ஆவியின் அபிஷேகத்தோடு தன் பணிக்காக வந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று தனது முதல் புதுமையை தொடங்குகிறார். ஆவியின் அபிஷேகத்தோடு எப்பொழுது வருகிறாரோ அப்பொழுது புதுமைகள் கண்டிப்பாக உண்டு நமது வாழ்விலும் கூட. இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும். இன்றைய இரண்டாவது வாசகம் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் 12 இறை வார்த்தை 7 பொது நன்மைக்காகவே தூய ஆவியானவரின் செயல்பாடுகள் ஒவ்வொருவரிலும் வெளிப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆவியானவர் ஒருவரே, ஆனால் அவருடைய செயல்பாடுகள் பல வகை உண்டு. ஆனால் அது அத்துணையும் பொது நன்மைக்காகவே செய்யப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் ஆவியானவரால் நிறையப்பட்டவராக, நிறைந்தவராக இப்பொழுது பணித்தளத்திற்கு வருகிறார். பணித்தளத்திற்கு வந்த அவருக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய சவாலானது இந்த திருமண நிகழ்வு. அந்த திருமண நிகழ்வில் நிகழ்த்துகின்ற ஒரு மிகப்பெரிய புதுமையை தான் இந்த நாளில் வாசி கேட்கின்றோம். ஆண்டவர் இயேசு எதற்காக இந்த புதுமையை செய்தார் அப்படின்னு கூட யோசித்து பார்க்கலாம். இந்த புதுமையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்வதற்கான காரணங்கள் என்ன என்பதையும் கூட இந்த நாளில் நாம் சிந்தித்து பார்க்கலாம் என்று நான் நினைக்கிறேன். முதலில் ஆண்டவர் இயேசு தன் மாட்சியை வெளிப்படுத்துகின்ற நேரம். எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்று சொன்னவர் தான் ஆண்டவர் இயேசு. ஆனால் இது சரியான இடம்தான், சரியான நேரம்தான் என்பதை புரிந்து கொண்டு தன் மாட்சியை வெளிப்படுத்துகின்ற நேரமாக பார்க்க முடியும். The first impression should be the best impression அப்படின்வாங்க. அப்ப ஆண்டவர் இயேசு தன்னை முதல் முதலில் வெளிப்படுத்த போகிறார். Fully human and fully divine. நான் முழுவதுமாக மனிதன் தான், ஆனால் முழுவதுமாக இறைவன் தான் என்பதை இந்த இடத்தில் நான் ஆண்டவர் இயேசு இந்த மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறார். அப்ப ஆண்டவர் இயேசு தன்னை முழுவதுமாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இனிமே ஒரு செகண்ட் சான்ஸ் வருமா? ஏன்? இது ஒரு திருமண நிகழ்வு. இந்த திருமண நிகழ்வுல ஏதோ கொஞ்சம் பேர் மட்டும் இல்ல, ஒரு பெரிய குரூப் கூடியிருக்காங்க. உறவினர்கள், சொந்த பந்தம் அத்தனையும் கூடியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய கூட்டத்திற்கு மத்தியில் இருக்கிற இந்த இடத்தை நான் விட்டுட்டேன் அப்படின்னா, இந்த இடத்தில் தன்னை நான் வெளிப்படுத்தவில்லை என்றால் வேற என்ன நான் செகண்ட் சான்ஸுக்காக நான் வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு கூட யோசித்திருக்கலாம்.
சரியான இடம், சரியான நேரம் இதுதான். இந்த இடத்துல நான் செய்தால் கண்டிப்பாக இந்த பெரிய கூட்டத்தின் மத்தியில் கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய செய்தியாக மாறும் என்பதையும் ஆண்டவர் கண்டிப்பாக உணர்ந்திருப்பார். தனக்கென்ற ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொள்ளுகின்ற ஒரு இடமாக இந்த இடம் அமையும் என்பதை ஆண்டவர் இயேசு கண்டிப்பாக நினைத்திருப்பார். எல்லோரையும் வியக்க வைப்பதற்கு, எல்லோரையும் தன் பக்கம் திரும்பி பார்க்க வைப்பதற்கு, நான் யார் என்பதை இந்த மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதில் கண்டிப்பாக ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணி வாழ்வின் தொடக்கத்தில் யோசித்திருப்பார். ஏன்னா ஆண்டவர் தன்னை இறைமகன் என்று ப்ரூவ் பண்றதுக்கு, இறை மகன் என்று சொல்லிக் கொள்வதற்கு சாதாரண காரியங்களை மட்டும் செய்து கொண்டிருந்தால் பத்தாது. அது சரியான இடமும் அதற்கான தேவையும் வருகின்ற போது சரியான விதத்தில் அதை நிகழ்த்தி காட்டுவதில் தான் இருக்கிறது. ஆண்டவர் அதை சரியாக செய்து காட்டினார். தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி காட்டினார். அன்புக்குரியவர்களே, தன் மாட்சியை வெளிப்படுத்துவதற்காக முதலாவது. இரண்டாவதாக ரீசனை பார்க்கலாம். ஆண்டவர் தனக்கென்று ஒரு சீடர்கள், ஃபாலோவர்ஸ் வேணும். தனிப்பட்ட காரியம் இல்லைல, இது கடவுளுடைய காரியம். கடவுளுடைய காரியத்தை செய்ய வந்தவர் சாதாரணமாக செஞ்சுவிட முடியாது. யோவான் நற்செய்தி அதிகாரம் 10 இறைவார்த்தை 10 சொல்வதை போல, ஆடுகள் வாழ்வு பெறவும் அதை முழுவதுமாக நிறைவாக பெறும் பொருட்டுமே நான் வந்தேன் என்று ஆண்டவர் சொல்றார். அப்ப சாதாரண காரியத்துக்காக ஆண்டவர் வரல. அப்ப தனியா நின்று போராட முடியாது. தனியா நின்று போராடுவது என்பது மிக கடினம். யோவான் ஏற்கனவே அவருடைய வாழ்வின் இறுதி கட்டத்துக்குள்ளாக போயிட்டார். ஏன்னா இவர் ஆண்டவர் இயேசு எப்பொழுது பணிக்கு வந்து விட்டாரோ அப்பொழுது யோவானுடைய பணி வாழ்வு நிறைவு பெறப் போகிறது. அப்ப அவருடைய சீடர்களும் தன் பக்கம் திருமணம். அப்ப எனக்குன்னு ஒரு சீடர்கள் இருந்தாதான் இந்த பணி, இது ஒரு மிகப்பெரிய பணி, கடவுளுடைய பணி. இந்த பணியை நான் செய்வதற்கு நான் தனியாளாக நின்று போராட முடியாது. அப்ப எனக்கென்று ஆட்கள் இருக்கிற போது கண்டிப்பாக இதை நான் செய்து முடிக்க முடியும் இது என்று கண்டிப்பா நினைச்சு பார்த்திருப்பார். அப்ப ஆண்டவர் இயேசு தனி ஆளாக நின்று நிற்பதை விட கரம் கோர்த்து சேர்ந்து இணைந்து ஒரு பணியை செய்வது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சாத்தியமாகும். அதில் தான் வெற்றியும் அடைய முடியும். அதுதான் ஆண்டவர் இயேசுடைய அந்த இறையாட்சி கனவை நனவாக்க முடியும் என்பதை நினைத்து பார். அவருடைய இலக்கே அதானே, இறையாட்சி கனவை நனவாக்குவது, அதை இந்த உலகில் கொண்டு வருவது. கண்டிப்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நினைத்திருப்பார், இந்த இடத்தில் நான் இந்த புதுமையை செய்கிறேன் என்றால் கண்டிப்பாக என்னை பின்தொடர்வதற்கென ஒரு கூட்டம் இருக்கும், எனக்கென ஒரு சீடர்கள் என்ற ஒரு குரூப் எனக்கென இருக்கும். நான் இணைந்து போராடுவதற்கு, இணைந்து பணி செய்வதற்கு, இணைந்து இந்த சமூகத்தில் நல்ல காரியங்களை நிலைநிறுத்துவதற்கு சாத்தியமாக இருக்கும் என்றும் கூட ஆண்டவர் நினைத்து பார்த்து இந்த முதல் புதுமையை செய்து முடித்திருப்பார். மூன்றாவது இரக்க குணம். ஆண்டவர் இயேசுவுக்கே உரித்தான ஒரு இரக்க குணம்.
ஆண்டவர் இயேசு ஆவியால் நிரம்பப்பட்டு ஆவியில் நிறைந்தவராக பணித்தளத்திற்கு வந்திருக்கிறவர் அவருடைய எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை படைத்தவராக வந்திருக்கிறார். அப்ப ஆபத்துல, கஷ்டத்துல, தேவையில இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல நான் உதவி செய்யலைன்னா அப்புறம் நான் என்னுடைய பணி என்ன பணி அப்படின்னு கூட யோசித்து பார்த்திருப்பார்ல. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 இறைவார்த்தை 7 சொல்வது போல, இரக்கமுடையோர் பேறு பெற்றோர் ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் அப்படின்னு சொன்னதோடு மட்டுமல்ல, யோவான் 9:13 ஆண்டவர் சொல்றாரு, பலியை அல்ல இரக்கத்தையே நான் விரும்புகிறேன், நேர்மையாளரை அல்ல பாவிகளையே நான் அழைக்க வந்தேன். அப்ப ஆண்டவர் இயேசு நல்லா இருக்கிறவங்க, சந்தோஷமா இருக்கிறவங்களுக்காக வரலையே, இப்ப கஷ்டத்துல இந்த குடும்பம் இருக்குது, இந்த குடும்பத்துக்கு நான் இந்த இடத்தில் நான் என்னால உதவி செய்ய முடியல அப்படின்னா அப்புறம் என்ன, நான் வந்த நோக்கம் என்ன, என்னுடைய பணி என்ன? அப்ப ஒரு இரக்க குணம் என்பது எப்பயுமே ஒரு அட்ராக்ஷன் உருவாக்கும். இந்த மக்களுக்கு நான் எப்பொழுது இரக்கப்படவில்லை என்றால் என்னடா ஒரு இரக்கம் இல்லாதவனா போயிட்டான் அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா? அப்ப அந்த ஒரு இரக்கத்தை செயல் வடிவம் கொடுப்பதற்கான ஒரு தகுந்த இடம் இதுதான் அப்படின்றத கண்டிப்பாக யோசித்து பார்த்திருப்பார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் இருந்த ஒரு இந்த பவர், இந்த சக்தி, இந்த ஸ்பிரிட், அதை எப்படி செயல்படுத்துவது? இந்த இடம் சரியான இடம். இந்த திருமண வீட்டார் இப்பொழுது கஷ்டப்படுகிற போது இவர்களுக்கு நான் செய்கின்ற அந்த உதவியானது பிரதிபலன் எதிர்பார்க்காத உதவி. அப்ப ஆண்டவர் இயேசு கண்டிப்பாக நினைத்திருப்பார், இந்த இடத்தில் என்னுடைய வல்லமை தேவை, என்னுடைய வல்லமை இந்த இடத்தில் கண்டிப்பாக வெளிப்பட வேண்டும், அது இரக்கமாக வெளிப்பட வேண்டும், எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் நான் செய்கின்ற மிகப்பெரிய உதவியாக இருக்க வேண்டும். இந்த குடும்பத்திற்கு நான் செய்ய போகின்ற இந்த செயலானது இந்த ஒட்டுமொத்த சமூகமும் இங்கு இருக்கின்ற கூடியிருக்கிற அத்தனை மக்களும் மிகப்பெரிய வல்லமைப்பட்டவர்களாக என் மீது கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கை ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது என்பதை நிலைநிறுத்துவதற்காக ஆண்டவர் கண்டிப்பாக செய்திருப்பார். ஆண்டவர் மீது ஒரு இடத்துல பணிக்கு வரணும் அப்படின்னா தான் யார் அப்படின்ற ப்ரூவ் பண்ணணும், அதற்கு உரிய ஒரு நம்பிக்கையை உருவாக்கணும். அது சரியான இடம். அப்ப இரக்க குணம் என்பது, இரக்கம் என்பது ஆட்டோமேட்டிக்கா ஒரு அட்ராக்ஷன் உருவாக்கும். பலர் மீது இரக்கப்படுகிற ஒரு மக்கள் நம்பிக்கையை பெறுவார்கள். இரக்கமற்றவர்கள் ஒருபோதும் நம்பிக்கையை பெறுவதில்லை. அவர் இரக்கத்தோட இருப்பாரியா, அவர் கரிசனையோட இருப்பாரியா, பிறர் கண் கலங்கும் போது அவங்க முன்னால வந்து நிற்பாரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில மனிதர்கள் பின்னால எத்தனை பேர் வேணும் போவாங்க. ஆனால் இரக்கமற்றவர்கள் பக்கம் யாரும் போக மாட்டாங்க. ஆண்டவர் இயேசு நினைத்து பார்த்திருப்பார், இந்த இடம் சரியான இடம், கண்டிப்பாக நான் செய்கின்ற அந்த புதுமை என் பக்கம் இந்த மக்களை ஈர்ப்பதற்கு சரியான காரணமாக இருந்தது இருக்கலாம் என்று கூட நினைத்து பார்த்திருப்பார். நான்காவதாக பார்க்கலாம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த புதுமையை செய்ததற்கான காரணம் என்னவாக இருக்கும்? தாய்க்கு தலை வணங்குகின்ற மகனாக பார்க்கலாம். அம்மாவின் பேச்சை ஒருபோதும் தட்டிவிடக் கூடாது. அம்மாவுக்கு கீழ்ப்படிதல். அம்மா இந்த இடத்துல அம்மா தான் இதை தூண்டுறாங்க, மகனே ரசம் தீர்ந்து விட்டது அப்படின்றாங்க. அப்ப ரசம் தீர்ந்து விட்டதுன்னு சொன்ன உடனே ஆண்டவர், அம்மா என்னோட நேரம் இன்னும் வரவில்லை அம்மா, நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்பதை போல் தான் தோன்றுகிறது. ஆனா அம்மா இன்னொரு ஸ்ட்ராங்கா என்ன சொல்றாங்க, மகன்கிட்ட சொன்னது மட்டும் இல்ல, போய் பணியாளர்கள்ட்ட போறாங்க. பணியாளர்கிட்ட போயிட்டு அவர் உங்களுக்கு சொல்றதெல்லாம் செய்யுங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க அவங்க பாட்டு. அப்ப அம்மாவுடைய பேச்ச தட்டாம இருக்கணும், தட்ட முடியாது கண்டிப்பா. அம்மா சொல்றத செஞ்சாகணும், கீழ்ப்படியணும். முதல்ல பெற்ற தாய்க்கு கீழ்ப்படிதல் அப்படின்றது முதல்ல இருக்குது. அப்புறம் அம்மா அவர் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க பாருங்க. இந்த நம்பிக்கையை நான் நிறைவேற்றினேன். அம்மா இவ்வளவு பெரிய நம்பிக்கை வச்சிருக்கேன், ஏன்னா அம்மாவுக்கு தானே தெரியும் இது எப்படிப்பட்ட மகன் என்று. அப்ப முதல் முறையாக ஒரு பொது பணிக்காக, பொது வாழ்வுக்காக, சமூக பணிக்காக தன் தாய் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்துகிறார். செய்ப்பா, என்ன எத்தனை நாளைக்கு காத்துக்கிட்டு இருக்கணும்? ஆரம்பி, உன் பணியை ஆரம்பி, நீ உன்னால முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா உன்னை பத்தி எனக்கு தெரியும், இந்த சமூகத்திற்கு தெரியாது, இங்க கூடி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. நீ யாரு, உன்னுடைய வல்லமை என்ன, உன்னுடைய மாட்சி என்ன, நீ எப்படிப்பட்ட குழந்தை என்பதை இந்த சமூகத்திற்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு, போய் செய்ய ஆரம்பி. அப்ப அம்மா கொடுத்த அந்த கட்டளை, அம்மாவிடம் இருந்த அந்த நம்பிக்கை அத்தனையும் நான் செயல்படுத்தணும், இந்த இடத்துல செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு கட்டாயத்திற்குள்ளாக ஆண்டவர் இயேசு தள்ளப்படுகிறார். அந்த அம்மாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் மட்டுமல்ல, அம்மா வைத்திருந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, பணியாளர்கள் அத்தனை பேரும் சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சொல்வதெல்லாம் செய்யுங்கன்னு அந்த அம்மாட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. இவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு கூட காத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்ப அவர்கள் மத்தியில் நான் செய்ய போகின்ற மிகப்பெரிய காரியம் அந்த மாட்சியை வெளிப்படுத்தவில்லை என்றால், என்னுள் இருக்கின்ற அந்த ஆவியானவர் பொது நன்மைக்காக செயல்படவில்லை என்றால் இருந்து என்ன பிரயோஜனம் என்று ஆண்டவர் யோசித்திருப்பார். அந்த இடத்தில் சாதாரண மனிதனாக அல்ல, தெய்வ குழந்தையாக, தெய்வ மகனாக, இறை மகனாக அந்த இடத்தில் ஆண்டவர் இயேசு செய்த புதுமைதான் இந்த தண்ணீரை ரசமாக மாற்றிய அந்த அற்புத நிகழ்வு. ஐந்தாவதாக பார்க்கலாம், ஆண்டவர் இயேசு எங்கு இருக்கிறாரோ அங்கு ஒருபோதும் தலை குனிவு என்பது இருக்காது, அவமானம் என்பது இருக்காது, அசிங்கம் என்பது இருக்காது. ஆண்டவர் இயேசு இருக்கின்ற இடத்தில் மிகப்பெரிய வல்லமையும் அற்புதம் மட்டும்தான் நிகழுமே தவிர அவமானங்களும் தலை குனிவும் அசிங்கங்களும் ஒருபோதும் நடந்து விடாது. ஆண்டவர் இயேசு அதையும் மிக தெளிவாக கண்ணும் கருத்துமாக நின்று பார்த்து கொண்டிருந்திருப்பார். இந்த குடும்பம், உறவு அப்படின்றது ரொம்ப முக்கியம். யோசித்து பார்த்திருப்பார். குடும்பம், உறவு என்பது ரொம்ப முக்கியம் அப்படின்றத விட ஒரு திருமணம் அது ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். கணவன் மனைவியாக முதல் முதலில் திருமணம் செய்து கொண்ட இந்த புதுமண தம்பதியர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பதற்காக அவர்கள் ஒருபோதும் ஒரு குறையோடும் சென்றுவிடக்கூடாது. எல்லா மக்களுடைய ஆசீர்வாதத்தை மட்டும்தான் அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஒருபோதும் பிறருடைய அவதூறான பேச்சுக்கு ஆளாகிவிடக் கூடாது என்பதில் ஆண்டவர் இயேசு கண்ணும் கருத்துமாக இருந்திருப்பார். உணவு என்பது உறவை வளர்க்கக்கூடியது. அப்ப உணவு சரியில்லை அப்படின்னா அங்கு உணவே ஒரு சில நேரத்தில் உறவை பிரித்துவிடும். ஏன்? உணவு சரியில்லாத போது, உபசரிக்காத போது, உபசரிப்பு குறைந்து விடுகிற போது அந்த கண்டிப்பாக உறவை பிரிந்துவிடும். இது கண்டிப்பாக நிகழ்வும். அப்ப உறவில் உறவு நிலைத்திருக்க வேண்டும் என்றால் உபசரிப்பு அதிகமாக இருக்க வேண்டும்.
உபசரிப்பு எங்கு இருக்கிறதோ அங்கு உறவு ஒருபோதும் பிரிவதில்லை. உறவும் உபசரிப்பும் இந்த இடத்தில் இருக்கின்ற ஒரு திருமண நிகழ்வில் ஆண்டவர் இயேசு எப்படி அந்த குடும்பத்தை தலை குனிய விடுவார்? கண்டிப்பாக நிகழ விட மாட்டார். வயிறு நிறையும் போது மனசு நிறையும், மனசு நிறையும் போதுதான் மனதார வாழ்த்தி விட்டு போவாங்க. அப்ப வயிறு அரைக்குறையா இருக்கும்போது, வயிறு காஞ்சு போய் கிடக்கும் போது கண்டிப்பா எப்படி மனதார வாழ்த்த முடியும்? அவதூறாக பேசத்தானே முடியும். இப்ப ஆண்டவர் இயேசு இந்த மணமக்களுக்கு ஒரு அவதூறு பேச்சு வந்து விடக்கூடாது. இவர்களை வாழ்த்தி விட்டுத்தான் செல்ல வேண்டும், ஆசீர்வதித்து விட்டுத்தான் செல்ல வேண்டும், ஒருபோதும் இவர்களை அவமானப்படுத்தி விட்டு செல்லக்கூடாது இந்த மக்கள் என்பதை ஆண்டவர் இயேசு நினைத்து பார்த்திருப்பார். அதனால் தான் ஆண்டவர் இயேசு எங்கு கஷ்டம் இருக்கிறதோ அங்கு நான் இருக்கும்போது ஒருபோதும் இந்த பிள்ளைகளை அவமானத்தில் விடமாட்டேன் என்பதில் மிகவும் கருத்தாய் இருந்திருப்பார். அது கண்டிப்பான ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கிறேன். இணைச்சட்ட நூலிலே பார்க்கிறோம், அதிகாரம் 31 இறை வார்த்தை 8 பார்க்கிறோம். ஆண்டவர் உனக்கு முன்பு செல்வார், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், அஞ்சாதே திகையாதே என்று இறை வார்த்தை நமக்கு சொல்கிறது. அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கூட இந்த குடும்பத்திற்கும் அதே வார்த்தைகளை தான் சொல்லியிருப்பார். நான் உனக்கு முன்பாக இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், அஞ்சாதே கலங்காதே திகையாதே என்ற ஆண்டவர் இயேசு இந்த மக்களையும் கூட அரவணைத்திருப்பார், தேற்றியிருப்பார். ஆண்டவர் இயேசு இருக்கிற இடத்தில் ஒருபோதும் குறை ஒன்றுமில்லை. அவர் நிறைவாக பார்க்கக்கூடியவர், நம்மை ஒருபோதும் தலை குனிய விட மாட்டார். ஆண்டவர் இயேசு என்னோடு பயணிக்கிற போது என் வாழ்வில் ஒரு சறுக்கல்கள் ஒருபோதும் ஏற்பட்டு விடாது. என் வாழ்வில் நான் அவமானத்தை சந்தித்து விட மாட்டேன். ஆனால் ஆண்டவர் இயேசுனுடைய உடனிருப்பால் என் வாழ்வில் ஆசீர்வாதம் மட்டும்தான் நிறைந்திருக்கும் என்பதை கண்டிப்பாக இந்த சமூகத்திற்கு புரிய வைக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு இந்த நிகழ்வை கண்டிப்பாக நிகழ்த்தி இருப்பார். ஏனென்றால் ஆண்டவரிடம் இருக்கின்ற வல்லமை அது பொது நன்மைக்காக, தனக்காக அல்ல. அவரிடம் கொடுக்கப்பட்ட ஆவியானவர் என்பது பொது நன்மைக்கான ஆவியானவர், அது பொது மக்களை உருவாக்குகின்ற ஆவியானவர், ஒவ்வொருவரையும் உயர்த்துகின்ற ஆவியானவர் அவரிடம் இருந்தது. அவர் ஒருபோதும் கண்கலங்க விட மாட்டார் என்பதுதான் உண்மை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுடைய இந்த திருமண நிகழ்வு, கானாவூர் திருமண நிகழ்வை நினைத்து பார்க்கிறது, முதல் புதுமை எதற்காக செய்தார் என்று நினைத்து பார்க்கிற இந்த நாளிலும் கூட நாமும் ஆண்டவரை போல நல்லது செய்வதற்காக, பொது நன்மைக்காக ஆவியானவர் ஒவ்வொருவரிலும் செயல்படுகிறார் என்ற உணர்வோடு செய்ய ஆரம்பிப்போம். பொது நன்மைக்காக ஆண்டவர் இயேசுவை போல செய்ய ஆரம்பிப்போம். ஒருபோதும் பிறரை கஷ்டத்தில் பார்க்கின்ற மனம் கொண்டவர்களாக அல்ல, அவரை உயர்த்தி விடுகின்ற மனம் கொண்டவர்களாக வாழ ஆசைப்படுவோம். கண்டிப்பாக நாமும் உயர்ந்தவர்களாக, நிலைப்பட்டவர்களாக, கடவுளுடைய ஆசீர்வாதம் பெற்றவர்களாக வாழ முடியும் என்பதால் நம்மை சிந்திப்போம். இறையருள் பெறுவோம். இறைவனிடம் வேண்டுவோம். ஆமென்.